ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கணவனிடம் மனைவி எதிர்பார்ப்பது என்ன, அது நிறைவேற மனைவி என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்றதும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மனைவி கணவனிடம் எதிர்பார்ப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் தன்கிட்ட அன்பாக இருக்கணும் எதிர்பார்ப்பாங்க. மனது புண்படும்படி மனைவி கிட்ட கணவன் பேசக்கூடாது, கோபப்படக்கூடாது, சாப்பாட்டில் முக்கியமாக குறை சொல்லக்கூடாது, பலர் முன் அவங்கள திட்டக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது, எந்த இடத்துலும் மனைவியை விட்டு தரக்கூடாது. முக்கிய விழா, திருமணம் போன்ற நிகழ்ச்சிக்கு போகும்போது இருவரும் சேர்ந்து போக வேண்டும். மனைவி கிட்ட எதையுமே கலந்து ஆலோசிக்கணும், சொல்வதை பொறுமையாக கேட்கணும், மனைவியின் கருத்தை அவங்க ஆதரிக்கணும். வித்தியாசமாக ஏதாவது மனைவி செய்கிறாங்கன்னா அவங்கள பாராட்டவும் ரசிக்கவும் தெரியணும். மனம் விட்டு பேச வேண்டும். மாதத்தில் ஒரு முறையாவது எங்கேயாவது வெளியே செல்ல வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறையாவது சுற்றுலா செல்ல வேண்டும். பிள்ளைகளோட படிப்பு மேலே அக்கறை இருக்கணும். ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. மனைவியை முக்கியமாக நம்பணும். முக்கியமானவற்றை மனைவி கிட்ட சொல்லணும். மனைவியோட அடுத்த பெண்ணை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. உடல் நலம் இல்லாத போது மனைவியை கவனிக்கணும். சின்ன சின்ன தேவைகளை நிறைவு செய்யணும். சிறு சிறு உதவிகளை செய்யணும். குழந்தைகள் அசிங்கம் செஞ்சிருச்சு அப்படின்னா அது நீங்கள் கூட இருந்து உதவி செய்யணும். அம்மாவிடம் காட்டும் பாசத்தை மனைவி கிட்டேயும் காட்டணும். நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். சாப்பாடு வேணும்னா முன்கூட்டியே சொல்லணும். எங்கு சென்றாலும் மனைவி கிட்ட சொல்லிட்டு போகணும். சொன்ன நேரத்திற்கு வர வேண்டும். மனைவியோட பிறந்த நாளை எப்பயுமே மறக்கக்கூடாது. மனைவிக்கு பிடித்தவற்றை தெரிந்து வைத்துக் கொள்ளணும். மனைவியோட வீட்டாரை குறை சொல்லக்கூடாது. கை செலவுக்கு பணம் தர வேண்டும். இதெல்லாம் நடக்க மனைவி சிலவற்றை ஃபாலோ பண்ணணும். எப்பொழுதுமே அவங்க சிரித்த முகத்தோட இருக்கணும். மாமியாரை தாயாக மதிக்கணும். கணவர் வீட்டாரையே அனுசரித்து இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் குறை சொல்லக்கூடாது. அதிகாரம் பண்ணக்கூடாது. குடும்ப ஒற்றுமைக்காக உழைக்க வேண்டும். அண்ணன் தம்பி பிரிப்பு இருக்கக்கூடாது. கணவன் குறைகளை வெளியே சொல்லக்கூடாது. அன்பால் திருத்தணும். கணவனை சந்தேகப்படக்கூடாது. குடும்ப சிக்கல்களை வெளியே சொல்லக்கூடாது. வீட்டுக்கு வந்தவுடன் சாப்பிடும்போது சிக்கல்கள் குறித்து பேசக்கூடாது. குழந்தை படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி அலுவலக நேரம் தெரிந்துக்கிட்டு அதுக்கு முன்னாடி சமைத்து வைக்க வேண்டும். கணவர்கிட்ட சொல்லிட்டு தான் கணவர் பையிலிருந்து நம்ம காசு எடுக்கணும். தேவைகளை முன்கூட்டியே சொல்ல வேண்டும். எதிர்கால திட்டமிடங்களை சிந்திக்கும் போது ஒத்துழைக்க வேண்டும். தினமும் நடந்ததை இரவில் சொல்ல வேண்டும். தாய் வீட்டில் கணவரை குறை சொன்னால் மறுத்து பேச வேண்டும். குழந்தையை கண்டிக்கும் போது நம்ம எதிர்வாதம் செய்யக்கூடாது. சுவையாக சமைத்து அன்புடன் பரிமாற வேண்டும். கணவர் வீட்டுக்கு வரும்போது நல்ல தோற்றம் இருக்கும்படி அழகாக அலங்கரித்து கொள்ள வேண்டும். இவைகளை மனைவி ஃபாலோ பண்ணால் கணவனும் நம்ம சொன்ன மாதிரி அவரும் ஃபாலோ பண்ணுவார். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.